உத்தரகாண்ட் மாநிலத்தில் நைனிடால் அருகில் சாத் டால் என்ற இடத்தை பார்க்கலான்னு பிளான் பண்ணோம். சாத் என்றால் தமிழில் ஏழு, டால் என்றால் ஏரி. ஏழு ஏரிகளும் இமயமலை தொடரில் அமைந்துள்ள ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட ஏரியாங்க. இந்த இடத்த பற்றி முக்கியமாக சொல்லி ஆகணும். இந்த ஏரிகள் புலம்பெயர்ந்த பறவைகளுக்கு சொர்க்கமாக திகழ்கிறதாம். இந்த ஏரி தாங்க பறவைகளின் முகாம்களை தாயகமாக உள்ளதான். இன்னொரு சிறப்பு என்னவென்றால், கருவேல மரம் மற்றும் பயன் மரங்களை அடர்ந்த காடுகளுக்கு மத்தியில் இருக்கதான் இந்த சாத்டால் ஏரி. இந்த சாத்டால் ஏரிக்கு எப்படி போகணுன்னு பிளான் பண்ணுறீங்களா? இந்த சாத்டால் ஏரிக்கு எப்படி போகணுன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியிலேருந்து அஞ்சே மணி நேரத்தில் பஸ் இருக்குங்க. இல்லை ட்ரெயினில் போகணுன்னு பார்க்குறீங்க, டெல்லி டு காத்கோடம் என்ற இடத்த இறங்கிடுங்க. அங்கேருந்து நாற்பத்தோரு கிலோமீட்டரில் நைனிடால் என்ற இடம் இருக்குது. அங்கே போயிட்டு இந்த சாத்டாலில் டாக்ஸியில் போகலாம். ரொம்ப சிம்பிளான பிளேஸ் தாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். போட்டிங்லாம் இருக்குங்க, நீங்களும் போட்டிங்கில் சுற்றி வரலாம்.